அனைத்து நண்பர்களுக்கும் என் இனிய மதிய வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா 15/2/2025 சனிக்கிழமைக்கான காருண்யா கம்பெனிக்கான ஒரு சூப்பரான ஒரு பேட்டர்ன் பார்க்க போகிறோம். நேற்று நம்ம கொடுத்துருந்த இந்த போஸ்டிங் சரிங்களா, இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம யூடியூப்பில் ஹோம் வீடியோஸு ஷார்ட்ஸ்னு இருக்கும், அடுத்து போஸ்ட்னு ஒன்று இருக்கும். ஓகேங்களா? அதில் நிறைய பேர் வந்து 188 பேர் நேற்று பார்த்துருக்காங்க. நேற்று வந்து இந்த இடத்துல போட்டது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சி போர்டில் 8 தான் வரும் அப்படின்னு சொல்லி ஒரு சூப்பரான பேட்டர்ன் போட்டிருந்தோம். இதில் வந்து ஒரு 6 நம்பர் கொடுத்துருந்தோம். மேக்ஸிமம் 3178ங்கிறது இம்பார்ட்டண்ட்டாக கொடுத்துருந்தேன். இந்த சார்ட்டை நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், 31 78 79 74 31 28 அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருந்தோம். நேற்று ரிசல்ட்டில் சி போர்டில் சூப்பராக அந்த மாதிரி ஒரு சிங்கிள் ஷாட் வந்து வின்னிங் வந்துச்சு. நம்ம குரூப்லேயுமே வாட்ஸ்அப் குரூப்லேயுமே வந்தது சரிங்களா. அதனால் இந்த இடங்கள் வந்து நல்ல ஒரு விஷயமா இருந்தாலும் இன்றைக்கி எடுத்த கணிப்பு என்ன, நேற்று நம்ம ஏன் இந்த நம்பரை 31 78 அப்படிங்கிற நம்பரை ஏன் கொடுத்தோம் அப்படின்னு சொல்லி இந்த கணிப்பை நம்ம பார்க்கலாம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 2018 சார்ட்டில் நவம்பர்லேருந்து டிசம்பர் பயணிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடங்களை பர்டிகுலராக நான் வந்து மார்க் பண்ணி போட்டிருந்தேன் சரிங்களா. அப்போ அந்த இடங்களில் இந்த கெஸ்ஸிங் என்ன கணிப்பு இருந்தது அப்படின்னு சொல்லி பார்ப்போம். முந்தின நாள் வந்த ரிசல்ட்டு சரிங்களா, முந்தின நாள் வந்த ரிசல்ட்டு இந்த கட்டத்தில் வந்தது சரிங்களா. அப்போ நேற்று நம்ம எடுத்த கணிப்புமே இந்த கட்டங்கள் டிசம்பரில் எடுத்தோம். ஓகேங்களா. முந்தின நாள் என்ன ரிசல்ட் வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா 84 80ன்னு சொல்லி டைரெக்டாக ஒரு 4 டிஜிட் வந்துச்சு. நேற்று நம்ம கணிக்கும் பொழுது 31 78ன்னு சொல்லிட்டு இந்த நம்பரை தான் 31 78ங்கிற இந்த 6 நம்பருங்களை தான் நேற்று நம்ம குரூப்லேயுமே போட்டிருந்தோம், நம்ம கம்யூனிட்டி போஸ்ட்லேயுமே நம்ம போட்டிருந்தோம் சரிங்களா. அதில் சி போர்டு 8ங்கிற மாதிரி நல்ல ஒரு வின்னிங் கிடச்சிது. இருந்தாலும் நேற்று வந்த ரிசல்ட் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். நேற்று நம்ம எடுத்த ரிசல்ட்டு இந்த இடத்துல இருக்குது. 9583 அப்படின்னு ஒரு நம்பர் வந்திருக்கும். நேற்று ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா 5398 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 4D miss பண்ணியிருப்போம் சரிங்களா. நியர்பையாக பார்த்தீங்கன்னா கரெக்டாக இந்த ப்ளூ கலர் கட்டத்தை பார்த்தீங்கன்னா 9583 இருக்கும். நம்ம எடுத்தது 3178ன்னு நேராகவே இருக்கும். ஓகேங்களா. அந்த பேட்டர்ன் உங்களுக்கு ஈக்குவல் பேஸில் எடுத்திருக்கோம். ஜஸ்ட்டு நேற்று நான் கொஞ்சம் புரிஞ்சிருந்து எடுத்திருந்தால் நல்ல ஒரு 4D எடுத்துருக்கலாம். சி போர்டில் 8 வச்சு ஒரு 4D சரிங்களா. அதனால் இன்றைக்கி எங்கே வரும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா 46 49ன்னு சொல்லிட்டு ஒரே ஒரு கட்டங்களில் இறங்கி வரக்கூடிய வாய்ப்புகள் இருந்தால் இந்த இடங்களில் வரலாம் அப்படிங்கிறது என்னோடய கணிப்பாக இருக்குது. ஓகேங்களா. இந்த இடங்கள் நேற்று கொடுத்த கணிப்பு இந்த இடத்துலையும் இன்றைக்கி வரக்கூடிய சான்சஸ் இருக்குது. அதனால் இந்த இடங்களில் இருக்கக்கூடிய எண்களை ஆல்ரெடி நீங்கள் இந்த ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சு பார்த்துக்கோங்க. லாஸ்ட் மினிட்டாக இருக்குது, மணி 2:30 மணி ஆக போகுது சரிங்களா. அதனால் இந்த இடங்களை வந்து நீங்கள் கரெக்டாக இம்பார்ட்டண்ட்டாக எடுத்து உங்களுக்கு வரக்கூடிய எண்களை நீங்கள் பயன்படுத்துங்க அப்படிங்கிறத சொல்கிறேன் சரிங்களா. இந்த இடங்களில் இருக்கக்கூடிய எண்களில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பாக்ஸில் வரக்கூடிய எண்கள் நான் மேலேருந்து பார்த்தீங்கன்னா 63 73 8011 5834 4649 7041 8477 அப்படிங்கிற மாதிரி நம்பருங்கள் இருக்குது. ஓகேங்களா. இதில் இருக்கக்கூடிய எண்களில் நான் வந்து மேலிருந்து கீழேன்னு சொல்லிட்டேன். இந்த நம்பர் மேலேருந்து கீழாக வரலாம் அல்லது கீழேருந்து மேலாகவும் வரலாம். கீழேருந்து மேலே போகும்போது வரக்கூடிய எண்களை நான் எழுதி போடுறேன். பட் மேலிருந்து கீழே வந்து 63 73 80 11 58 34 46 49 70 41 84 77ங்கிற இந்த நம்பரையும் இதில் வரக்கூடிய எண்களில் 31 28 63 84 31 78 0487 79 74 2684 அப்படிங்கிற எண்களும் இருக்குது. ஓகேங்களா? பிக் பிளேயர்ஸாக இருந்தீங்கன்னா அந்த க்ரீன் கலர் கட்டத்தில் இருக்கக்கூடிய எண்களை கொஞ்சம் இம்பார்ட்டண்ட்டாக எடுத்து பயன்படுத்தி பாருங்கள். சரிங்களா? இந்த மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுட்டு நீங்கள் யூஸ் பண்ணி பார்க்கலாம். சரிங்களா? அப்போ நம்ம டார்கெட் பண்ணுறது எந்த இடம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இருக்கக்கூடிய இந்த கட்டம் தான். சரிங்களா? அப்படி இல்லைன்னா இந்த கட்டங்கள். ஓகேங்களா? அப்போ இந்த கட்டங்களில் வரக்கூடிய எண்களில் நம்ம இந்த கட்டங்களில் இருக்கக்கூடிய எண்களில் நான் கீழேருந்து மேலாக எழுதி போடும்போது என்னென்ன நம்பர் எழுதி போடுறேன்னு பாருங்கள். 37 36 11 08 43 85 94 64 14 07 7748. ஓகேங்களா? இந்த நம்பர் இம்பார்ட்டன்ட். நேற்று நம்ம சிங்கிள் ஷாட்டாக கொடுத்த நம்பர் வந்து இந்த நம்பர் 31 78 இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. ஓகேங்களா? அதனால் இந்த 11 08 இம்பார்ட்டண்ட்டாக தெரியுது. 9464 பாருங்கள், 3178 பாருங்கள். சரிங்களா? இந்த நம்பரை கணிப்பில் வருதான்னு செக் பண்ணிவிட்டு ப்ளே பண்ணுங்கள். நீங்கள் ஃபாலோ பண்ணக்கூடிய 2 பேர், ஓகேங்களா, 2 பேரோ 3 பேரோ ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் யாராவது ஒருத்தவங்க ஃபாலோ பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா இந்த 1417-உம் 17147-உம் 41-உம் 1417-உம் 7141 இந்த 2 நம்பரை நீங்கள் கொஞ்சம் ஃபாலோ பண்ணிவிட்டு வாங்க. சரிங்களா? ஒரு 3 டேஸு கண்டிப்பாக ஒரு வின்னிங் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். என்னோடய கணிப்பில் இந்த நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக தெரியுது. 1417 7141 கொஞ்சம் ஃபாலோ பண்ணிவிட்டு வாங்க. சரிங்களா? அனைவருக்கும் என் இனிய மதிய வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி.